என்னோட மகிழ்ச்சிக்கு சொந்தக்காரர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாங்கள் பார்க்க போகிறது தமிழ் இலக்கியத்தின் சிறப்பம்சங்கள் என்ற தலைப்பில் சிறு கட்டுரை. தமிழ் இலக்கியம் உலகில் மிக பழமையானதும் தொடர்ந்து வளர்ந்து வரும் சிறப்புமிக்க இலக்கியமாகவும் விளங்குகின்றது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனித வாழ்வின் உணர்வுகள், சிந்தனைகள், பண்பாடு மற்றும் சமூக மாற்றங்களை பதிவு செய்து வரும் இலக்கியம் தமிழ் இலக்கியமே ஆகும். காலத்துக்கேற்ற வகையில் மாற்றமடைந்தாலும் அதன் அடிப்படை பண்புகளையும் மொழியின் இனிமையையும் இன்றளவும் பாதுகாத்து வருகின்றது. தமிழ் இலக்கியத்தின் முக்கிய சிறப்பம்சமாக அதன் பழமை மற்றும் தொடர்ச்சித்தன்மை விளங்குகின்றது. சங்க காலத்தில் தோன்றிய சமூக அமைப்பு, தொழில்கள், இயற்கையோடு இணைந்த வாழ்வு ஆகியவற்றை விரிவாக எடுத்துரைக்கின்றன. அக இலக்கியங்களில் காதல் வாழ்க்கையும், புற இலக்கியங்களில் வீரமும் கொடை, போர், தியாகம் போன்ற பண்புகளும் அழகாக வர்ணிக்கப்பட்டுள்ளன. அறநெறி மற்றும் ஒழுக்க போதனை தமிழ் இலக்கியத்தின் இன்னொரு முக்கிய சிறப்பம்சமாகும். திருக்குறள், நாலடியார், இனியவை 40 போன்ற நூல்கள் மனித வாழ்க்கைக்கு வழிகாட்டும் ஒழுக்க நெறிகளை எடுத்துரைக்கின்றன. குறிப்பாக திருக்குறள் இனம், மதம், நாடு போன்ற வேறுபாடுகளை தாண்டி அனைவருக்கும் பொதுவான நீதிகளை போதிக்கும் நூலாக விளங்குகின்றது. குறைந்த சொற்களில் ஆழமான கருத்துக்களை சொல்லும் திறன் தமிழ் இலக்கியத்தின் உயர்வை வெளிப்படுத்துகின்றது. பக்தி இலக்கியம் தமிழ் இலக்கிய வளர்ச்சியில் முக்கியமான பங்கு வகிக்கின்றது. நாயன்மார்கள் மற்றும் ஆழ்வார்கள் இயற்றிய தேவாரம், திருவாசகம், நாலாயிர திவ்ய பிரபந்தம் போன்ற நூல்கள் இறை நம்பிக்கை, ஆன்மீக, மனித உள்ளத்தின் தூய்மையை எடுத்துரைக்கின்றன. இவை சமய உணர்வுகளை மட்டுமல்லாது சமூக ஒற்றுமையையும் வளர்த்தன. சமூக சீர்திருத்தம் மற்றும் மனிதநேய சிந்தனை நவீன தமிழ் இலக்கியத்தின் முக்கிய சிறப்பம்சமாகும். பாரதியார் பெண் சாதிக்காரம், தேசபக்தி, சமத்துவம் ஆகிய கருத்துக்களை வலியுறுத்தினார். பாரதிதாசன் திராவிட சிந்தனையை பரப்பினார். புதுமைப்பித்தன், கல்கி போன்றவர்கள் சமூக யதார்த்தங்களை இலக்கியமாக பதிவு செய்தனர். மேலும் எளிமை, இனிமை மற்றும் வெளிப்பாடு திறன் தமிழ் இலக்கியத்தின் தனிச்சிறப்பாகும். கவிதை, சிறுகதை, புதினம், நாடகம் போன்ற பல்வேறு இலக்கிய வடிவங்களின் தமிழின் செழுமை வெளிப்படுகின்றது.
சாதாரண மக்களுக்கு புரியும் மொழியில் ஆழமான கருத்துக்களை சொல்லும் ஆற்றல் தமிழ் இலக்கியத்துக்கு உண்டு. முடிவாக, தமிழ் இலக்கியம் தமிழர்களின் பண்பாட்டு அடையாளமாகவும் மனித வாழ்க்கைக்கான வழிகாட்டியாகவும் விளங்குகின்றது. காலம் எவ்வளவு மாறினாலும் தமிழ் இலக்கியத்தின் மதிப்பும் மகத்துவமும் என்றும் நிலைத்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.